இந்திய அளவில் பொது மருத்துவம் மற்றும் பல் மருத்துவத் துறையில் சேருவதற்காக நுழைவுத் தேர்வு நீட் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு நீட் நுழைவுத் தேர்வை எழுதுவதற்கு நாடு முழுவதும் இருந்து பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் என மொத்தம் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூத்தி பதினாறு மாணவ மாணவிகள் தேர்வு எழுத விண்ணப்பித்திருந்ததாக தகவல்கள் வெளியாகின. வேலூர் மாவட்டத்தில் உள்ள மையங்களில் நீட் தேர்வு எழுதுவதற்கு ஆன்லைனில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல மாவட்டங்களைச் சேர்ந்த ஐந்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். அவர்கள் தேர்வு எழுதுவதற்கு வேலூர் மாவட்டத்தில் Vellore Sainathapuram V V N K M senior secondary பள்ளி, டி கே எம் மகளிர் கலைக்கல்லூரி, ஸ்ரீபுரம் ஸ்ரீ நாராயணி வித்யாஷ்ரம் சீனியர் செகண்டரி பள்ளி, திருமலைக்கோடி ஸ்பார்க் சீனியர் செகண்டரி பள்ளி, சன்பீம் மெட்ரிக் பள்ளி, சிருஷ்டி மெட்ரிக் பள்ளி, சிருஷ்டி வித்யாஷ்ரம் சீனியர் செகண்டரி பள்ளி, வி ஐ டி பல்கலைக்கழகம் சென்னாங்குப்பம் வித்யாலட்சுமி சி பி எஸ் பள்ளி என்று மொத்தம் ஒன்பது தேர்வு மையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. நீட் தேர்வு பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து இருபது வரை நடைபெற்றது. இதையொட்டி மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் காலை பத்து மணி முதல் தேர்வு மையங்களுக்கு வருகை தந்தனர். மாணவர்கள் கடுமையான சோதனைக்கு பின்னர் பதினொன்று மணி முதல் தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். முழுகை சட்டை நனைந்து வந்த மாணவர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. மாணவர்கள் ஹால் டிக்கெட், பாஸ்போர்ட் அளவு மற்றும் பெரிய அளவிலான புகைப்படம், அசல் ஆதார் அட்டை வைத்துள்ளார்களா என்று பரிசோதித்துவிட்டு மெட்டல் டிடெக்டர் மற்றும் ஸ்கேனர் கருவி மூலம் சோதனை செய்த பின்னர் தேர்வு மையங்களுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். கைக்கடிகாரம், தொப்பி, பெல்ட் போன்றவற்றை அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டது. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு பின்னர் வந்த மாணவர்கள் தேர்வு மையங்களுக்குள் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. சில மாணவர்கள் கடைசி நேரத்தில் ஓடோடி தேர்வு மையங்களுக்கு வந்தனர். மாணவிகள் தங்களது பெற்றோரிடம் செயின், கம்மல், மூக்குத்தி, கால்கொலுசு, துப்பட்டா ஆகியவற்றை கழற்றி கொடுத்தனர். பெரும்பாலான மாணவிகள் செயின், கம்மல் உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிந்து வரவில்லை. சில மாணவ மாணவிகள் அவசரத்தில் புகைப்படம் எடுத்து வரவில்லை. பின்னர் பெற்றோரை செல்போனில் தொடர்பு கொண்டு அதனை கொண்டு வர செய்தனர். புகைப்படம் இல்லாத தேர்வர்களுக்கு தேர்வு மையத்தில் புகைப்படம் எடுத்துக் கொடுப்பதற்கு பிரத்யேக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. வேலூர் மாவட்டத்தில் ஐந்தாயிரத்தி எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுதினர். நூத்தி தொண்ணூறு பேர் தேர்வு எழுதவில்லை. தேர்வை பறக்கும் படையினர், துணை பார்வையாளர்கள், நகர ஒருங்கிணைப்பாளர் தலைமையிலான குழுவினர் கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டனர். தேர்வு முடிவடையும் வரை மாணவர்களின் பெற்றோர், உறவினர்கள் தேர்வு மையத்தின் வெளியே காத்திருந்தனர். அவர்களுக்கு சாமியான பந்தல், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டிருந்தன. சில மையங்களில் கழிப்பறை வசதி இல்லை. அதனால் பெற்றோர் சிரமத்துக்கு உள்ளாகினர். பெரும்பாலானோர் மதிய உணவை வீட்டிலிருந்து கொண்டு வந்து சாப்பிட்டனர். மாணவர்களின் பெற்றோர் காத்திருந்த பகுதியில் சிலர் தற்காலிகமாக டீ கடை அமைத்து டீ, காஃபி, பிஸ்கெட், வடை, சமோசா, தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவற்றை விற்பனை செய்தனர். தேர்வு மையங்களுக்கு சென்று வர வேலூர் புதிய பழைய பஸ் நிலையங்கள் மற்றும் முக்கிய பகுதிகளில் இருந்து காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டன. தேர்வு மையத்துக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.